வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா மேம் அவர்கள், இப்போ பல பேருக்கு அர்ச்சனா அவர்களை ராஜா ராணி சீசன் டூவில் அவங்க நடித்ததை வச்சு அர்ச்சனா மேம் அவர்களை தெரிஞ்சிருக்கும். இன்னும் பல பேருக்கு அவங்கள பிக் பாஸ் மூலமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அர்ச்சனா அப்படின்றவங்க யாரு அப்படி என்பதை I think அஞ்சு வருடங்களுக்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு நினைக்கிறேன், நீயா நானா கோபிநாத் சார் அவர்களுடைய அந்த ஷோ, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அப்படின்ற ஒரு பொண்ணு வேர்சஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபது பதினேழு பேர் சிங்கிள் ஹேண்ட்லி அர்ச்சனா அவர்கள் வந்து ஓட விட்டுருப்பாங்க, அதில் வச்சிருப்பாங்க. கோபிநாத் சார் அவர்களே அந்த பொண்ணோட துணிச்சலை பாருங்க, அந்த பொண்ணு மட்டும்தான் பேசுறா அப்படின்னு சொல்லி அந்த ஷோல அவங்களுக்கு அவார்டை கொடுப்பாங்க. வாமா உங்களுடைய பேர் என்ன அப்படின்னுக்குள்ள அர்ச்சனா அப்படின்னுவாங்க. ஸோ அர்ச்சனா அப்படின்றவங்க எப்பயுமே கெத்து தான், சரிங்களா? நான் ஏன் இதை இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு அர்ச்சனா மேம் அவர்களுடைய இன்டர்வியூ, சரிங்களா, சும்மா தணல் பறக்குது. பல பேருக்கு செருப்படி தான், பல பேருக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் வேற லெவலில் செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோவில் பிஆர் விடயம் அதை பற்றி அர்ச்சனா மேம் அவர்களிடம் கேட்ட கேள்விக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் நெத்தி அடியா பதில சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அவங்களுடைய ஒவ்வொரு பதிலுமே அது வேற மாதிரி இருந்துச்சு. அது என்ன அப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? குற்றமுள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்கும், மடியில கனம் இல்லைன்னா யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. அந்த குற்றமுள்ள நெஞ்சோடு இருப்பவர்கள் தான் மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, நிக்ஷன், இந்த ரவீனா, இப்படிப்பட்ட நபர்கள். ஏன்னா பொய் பித்தலாட்டம் அங்கே எதுவுமே உண்மை இல்லை, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த நபர்கள்ட்ட இன்டர்வியூக்கள் எதிர்பார்க்கவே முடியாது, சரியா? அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து துணிஞ்சு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க வேற லெவலில். அப்போ எல்லா இடத்துலையுமே அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கப்பட்டது இந்த பிஆர் விடயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க அவங்களுடைய பதில் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. பத்தொன்பது கோடி ஓட் மக்களே அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைச்சது, சரிங்களா? அதில் அவங்க சிம்பிளாக சொல்கிறாங்க, எங்க நான் வந்து பிஆரை வச்சுட்டு போறேன்னா சரி பத்தொன்பது இருபது கோடி ஓட் வருது, பத்தொன்பது கோடி ஓட் வருது, அதில் நான் ஒரு கோடிக்கு ஓட்டு வந்து எனக்கு போட சொல்லி நான் பிஆரை வைக்கிறேன், நான் செட் பண்ணுறேன்னா ஒரு கோடிக்கு ஒரு ரூபா. இப்போ பிரதீபண்ணா அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டாங்கல்ல, ஒரு என்ன இன்டர்வியூ எடுக்கிறது அப்படின்னா டீல் என்ன அப்படின்னா ஒரு வியூக்கு ஒரு ரூபா படி அப்படின்னு. அதே மாதிரி ஒரு ஓட்டுக்கு ஒரு ரூபா படி நான் ஒரு கோடி தாரேன், நீங்கள் எனக்கு இது பண்ணுங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி என்கிட்ட இருந்திருந்தா நான் வந்து படம் நடிச்சிருக்க மாட்டேனா? நான் ஹீரோயின் ஆகத்தானே வந்தேன், அந்த காசு இருந்திருந்தா நான் வந்து படம் நடிச்சிருக்க மாட்டேனா? இல்லை நான் ஒரு கோடி ரூபாய் செலவழிச்சு ஐம்பது லட்சம் வின் பண்ணணுமா?
செம்மையா இருந்துச்சு மக்களே. ஸோ இப்போ கதறி கொண்டிருந்தவங்க அவங்க கிட்டே அவங்க டைரக்டா கேள்வி கேட்ட மாதிரி தான் இருக்கு. ஏண்டா நான் வந்து ஒரு கோடி இருந்திருந்தா நானே ஒரு சின்னனா ஒரு படம் எடுத்து நடிச்சு ஹீரோயினா நடிச்சிருப்பேன். அதான் என்னோட ஆசை, என்னோட ஆசையை நிறைவேற்றியிருப்பேன். ஆ அப்ப அந்த ஒரு கோடி இல்லை, ஒரு கோடியை நான் செலவழிச்சு ஐம்பது லட்சம் ரூபா வின் பண்றதுக்காக நான் ஒரு கோடி செலவழிப்பேனா, என்னடா நியாயம் அப்படின்னு அவங்க கேட்டது தரமான செய்கை. அது மட்டும் இல்லாமல் டைரக்டாவே சொல்லிட்டாங்க. அர்ச்சனா மேம் அவர்கள் மக்களுடைய கருத்தை கரெக்டாக சொல்றாங்க பாருங்க. பொதுவாக பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண நபர்கள்ட்ட ஒரு குணம் இருக்கும், சரிங்களா? டிவியும் இல்லை, ஃபோனும் இல்லை, வெளியில எதுவுமே என்ன நடக்குது அப்படி என்பது தெரியாம இருக்கும். ஆனா ஒவ்வொரு சீசனுமே டைட்டில் வின் பண்ண நபர்கள், ஆரி அவர்களா இருக்கட்டும், அசீம் அவர்களா இருக்கட்டும், ராஜு அவர்களா இருக்கட்டும், இப்போ ஆர ஆரம்பத்தில் பிரதீப் அண்ணாவும் சரி, இப்போ செகண்ட் ஹாஃப்ல அர்ச்சனா மேம் அவர்களும் சரி, மக்களோட அந்த பல்ஸை வந்து கரெக்டாக பிடிச்சிருந்தாங்க, சரிங்களா? மக்கள் பேச வேண்டியதை உள்ள பேசினார்கள், மக்கள் செய்ய வேண்டியதை உள்ள செய்தார்கள். அதனால தான் அவர்கள் டைட்டில் வின்னர்ஸ், சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்கள் சொல்றாங்க ஒரு பதினொன்று, எனக்கு பத்தொன்பது கோடி கோடி ஓட் தமிழ் பிக் பாஸ்ல சரித்திரம், highest vote in the history, சரிங்களா? பத்தொன்பது கோடி. தெலுங்குல எல்லாம் என்ன மாதிரி அப்படின்னு எனக்கு தெரியல. தெலுங்குல ஹிக்கஸ்ட் வந்து இது வரைக்கும் அபிஜித் தான். ஆனால் அபிஜித் அவர்களுக்கும் பத்தொன்பது கோடி வரையில, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு சவுத் பிக் பாஸ்லயே அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ணாதான் சாதனை. அப்ப அந்த பத்தொன்பது கோடி ஓட்டுக்கு அவங்க சொல்றது என்னன்னா, இந்த பத்தொன்பது கோடி ஓட்டு வந்து எனக்கு மட்டும் வரையில, சில பேர் வின் பண்ணக்கூடாது என்பதற்காக மக்கள் உறுதியா நின்றார்கள். எக்ஸாக்ட்லி. ஆனா அதையும் நெத்தி அடியா அர்ச்சனா மேம் அவர்கள் சொல்றாங்க பாருங்க. அதுதான் இந்த சிங்கப்பெண்ணோட ஒரு ஸ்பெஷாலிட்டி, சரிங்களா? வேற லெவல்ல அது இன்னொன்று சொன்னாங்க, பிஆர் மீன் பப்ளிக் ரெஸ்பான்ஸ்னு. சத்தியமா நூறு வீதம் உண்மை. இந்த புள்ளி கேங், மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, ரவீனா, நிக்ஷன், அக்ஷயா, அனன்யா, சரவண விக்ரம், ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் பண்ண பித்தலாட்டம், துரோகம், கேவலமான விடயங்களை மக்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் இருந்துச்சு. அதே நேரத்தில் நம்மள ஒருவராக அர்ச்சனா அவர்கள் பார்க்கப்பட்டாங்க. அர்ச்சனா அவர்களுக்கு அவ்வளவு கொடுமைகள் நடக்கப்பட்டது. ஸோ நம்ம வீட்டில இருந்து ஒருத்தங்க போயிருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு துரோகம் நடக்கக்குள்ள நம்ம வீட்டில் இருக்கிற அப்பாவோ அம்மாவோ அக்காவோ அண்ணவோ தம்பியோ எப்படி வந்து அதற்கு கொதிப்பார்களோ, ரத்தம் கொதிக்கும், கோபம் வரும், அப்படியோ அதே போலதான் அர்ச்சனா அவர்களுக்கு நடந்த துரோகத்தை பார்த்து ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு வீட்டில் வந்து பொங்கி எழுந்தார்கள், குரல் கொடுத்தார்கள். That is called public response, சரிங்களா? ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அதை தட்டி கேட்கறது பப்ளிக்கோட ரெஸ்பான்ஸ் தான். ரோட்ல போய்க்குள்ள ஒரு அநியாயம் நடக்குதுன்னா நம்ம தட்டி கேட்கணும். ஸோ இப்படி இந்த புள்ளி கேங் பண்ண அநியாயத்தை மக்கள் தட்டி கேட்டார்கள். That is called public response, which mean P R. So அப்படி அர்ச்சனா மாமா அவர்களுடைய அந்த கருத்து இருக்கு பாருங்க, எந்த பயமுமே இல்லை, கெத்து தலைவி கெத்து கெத்து அப்படின்ற மாதிரி அந்த பிஆர் விடயத்தை மட்டும் அவங்க எப்படி இருந்துச்சுன்னா செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அர்ச்சனா அவர்கள் பிஆர் வச்சு தான் வின் பண்ணாங்க, பிஆர் வச்சு தான் வின் பண்ணாங்கன்னு சொன்ன நபர்களை இங்க வா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அவங்க ஸ்டெலா மிஸ் இருக்காங்கல்ல, ஸ்டெலா மிஸ் வந்து ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க பாருங்க, அந்த ஸ்டெலா மிஸ் ஸ்டைல வந்து உட்கார வச்சு ஒரு படிப்பிச்சு போட்டு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. தரமான செய்கை மக்களே, தரமான செய்கை. ஸோ இதுதான் அர்ச்சனா. அர்ச்சனா அவர்களுடைய இந்த போல்ட்னஸ், இந்த தைரியம், இந்த கள்ளங்கபடமற்ற இது, இதனால தான் ஒட்டுமொத்த மக்கள் அந்த பத்தொன்பது கோடி பேரும் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போட்டாங்க. அதுலேயும் அர்ச்சனா அவர்களுடைய அந்த பெருந்தன்மை என்ன அப்படின்னா, அவங்க அவங்களே சொல்றாங்க, இந்த பத்தொன்பது கோடியில எனக்கு மட்டும் ஓட் வரல, சில பேர் வின் பண்ணக்கூடாது அப்படின்னு மக்கள் ஓட் போட்டாங்க அப்படின்னு. வேற யாருமே இப்படி பப்ளிக்கா சொல்ல மாட்டாங்க. அந்த பொண்ணு சொல்றாங்க. இந்த மனசுக்கு தான், இந்த குணத்துக்கு தான் மக்கள் வந்து இது வரைக்கும் வந்த ஆறு சீசன்லையுமே எந்த டைட்டில் வின் பண்ணாத அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை அர்ச்சனா அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அர்ச்சனா அவர்களை வந்து ஃப்ரெண்டா கூட நீ எல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொன்ன நபர்களை வா ஆ அப்படின்னு அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வச்சிருக்காரு கடவுள். சரிங்களா? ஸோ தரமான செய்கை தலைவி. ஸோ அர்ச்சனா, இது வந்து நான் முக்கியமாக அந்த பிஆர் விடயத்தை மட்டும் ஒரு அண்டர்லைன் பண்ணி பேசணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால நான் பேசியிருக்கேன். நிறைய விடயங்கள் பேசியிருக்காங்க, அது வந்து ஒன் பை ஒன்னா வரும். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.